இங்கே பாரு, குமரன் மாமா வீட்டு வாடகையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, மற்ற காசெல்லாம் உன் கையில் தந்துடுவார் சரியான்னு சொல்லவும், என்ன புதுசு புதுசாக பண்ணுற, விஜய் வந்ததுலேருந்து ஏன் இப்படி மாறிட்டீங்க எல்லாரும் அப்படின்றாங்க. நாங்கள் மாறினது நாங்களா இல்லை நீயான்னு சொல்லி கங்கா ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இந்த வீட்டில் தானே இருக்கோம் நாங்களும் நாங்களும் பார்த்துக்குவோம் தான் அப்படின்றாங்க. ஏண்டி உனக்கு இவ்வளோ பெரிய ஈகோ, உனக்கு ஏன் என்னாச்சுடி, அவள் உன் தங்கச்சி தானடி, அவளை போய் அவள்கிட்ட போய் போட்டி போட்டுட்ருக்க. ஆ ஆ நான் போட்டி போடுறது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுது, ஆனால் நீங்கள் மரியாதைலாம் கொடுக்க மாட்டீங்க, நான் என் புருஷனை பற்றி எந்த இதுவும் தூக்கி வச்சு பேசக்கூடாது அப்படி தானே அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்துட்டு வேணாம்மா, விஜய் சாப்பிட்ற கா சாப்பாட்டுக்கெல்லாம் காசு கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இவள்கிட்ட எப்படி கிடைக்கும், புருஷன் தான் வீட்டில் தானே இருக்கான் அப்படின்றாங்க. விஜய் வந்து தன்னோட பொருளை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் அவரோட படிப்புக்கு சூப்பரான வேலை, அவரோட பிஸ்னஸ் பண்ண கேஷ்லாம் அவர் கையில் தான் இருக்குது. அவர் நினச்சா பெரிய பிஸ்னஸ் கூட பண்ணலாம். எனக்காண்டி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்காரு சரியா, இந்தா இந்த இருக்கு பாரு காசு அப்படின்னு கட்டு கட்டாக எடுத்து சாரதா கையில் கொடுக்குறாங்க. இந்தாம்மா என் புருஷனுக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்ல, சாரதா ஏன்டி எப்படி இவ்வளோ காசு உனக்கிட்ட வந்ததுன்னு கேட்குறாங்க. என் பு புருஷன்கிட்ட இருக்கின்ற கடைசி பேங்க் பேலன்ஸ் இது தான், என்னோட என்னோடய மருத்துவ செலவுக்கும் அவருக்கு சாப்பாட்டுக்கும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளையை நாங்கள் இப்படியே பிரித்து பார்க்குறோம், ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீயும் அவ கூட சேர்ந்துட்டு ஏன் இப்படி நீயும் இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவள் பேசுகிறதெல்லாம் அப்படி தானே இருக்குது அப்படின்னு கங் காவேரி சொல்கிறாங்க. இல்லாட்டி உங்கள் யாருக்கும் பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நானும் விஜயும் கிளம்பி போயிட்டே இருக்கோம்னு சொல்கிறாங்க. விஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க, விஜய் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பி போகலான்னு சொல்கிறாங்க. விஜய் உடனே வந்துட்டு என்ன காவேரி உனக்கு என்னாச்சு பிரச்சனை, சரி எனக்கு முடிக்க வேண்டிய கடமை ஒன்று இங்கே இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போயிடலான்னு சொல்கிறாங்க. சாரதா வந்துட்டு அழுகுறாங்க. என் என் மாப்பிள்ளையோட வீடு மட்டும் இருந்துருந்துச்சுன்னா, அந்த பசுபதிட்டேருந்து அந்த என்னோடய வீடு மட்டும் கிடச்சிருச்சுன்னா எந்த பிரச்சனைக்குமே வழி கிடையாது, எல்லாருமே ஒன்றா சமமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.